ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vashithra எப்படி புது சைக்கிள் வாங்கினாங்கன்னு பாருங்க. கமலேஷ் சைக்கிளை ரிப்பேர் கொடுத்துருந்தாங்க. அதை வாங்க தாங்க ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. கிளம்புதுலேருந்து Vashithra ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமா வராங்க. அது என்னன்னு தான் தெரியல எனக்கு. கொஞ்ச தூரம் நடந்து போயிருந்தோம். அதுக்குள்ள நமக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரன் வாங்க எங்க போறீங்கன்னு சொல்லி கூட்டின்னு போய் அந்த சைக்கிள் கடையில ட்ராப் பண்ணிட்டாருங்க. நான் சைக்கிளை செக் பண்ணிட்டே இருந்தாங்க. Vashithraவும் கமலேஷும் இந்த ஷோரூம் உள்ள போறதுலேயே குறியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க. என்னடா பண்றாங்கன்னு பார்த்தா இந்த சைக்கிள் நல்லா இருக்கா அந்த சைக்கிள் நல்லா இருக்கான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கமலேஷ் உன் சைக்கிள் தான் ரிப்பேர் பண்ணிட்டாங்கல்ல, முதல்ல வந்து அதை செக் பண்ணி பார்ப்பா அப்படின்னு சொல்லி கமலேஷ் வெளியே கூட்டு வந்து அவங்க கிட்ட சைக்கிளை கொடுத்துட்டு திரும்பி பார்க்குறேன். நம்ம Vashithra பாப்பா I love you I love யூன்னு சொல்றாங்க. ஆஹா என்னவோ பிளான் பண்றாடா Vashithra அப்படின்னு நினைச்சிட்டு யோசிக்கிறதுக்குள்ள ஷோரூம்குள்ள போயிட்டு எதுக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கலாம் சைக்கிள்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா பின்னாடியே வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச சைக்கிள் மேலே ஏறி உட்காந்துட்டா. பாருங்க எப்படி உட்காந்துட்டு சம்முன்னு ஓட்டுறா பாருங்க. அப்பா எனக்கு இந்த சைக்கிள் தான்ப்பா வேணும்னு சொல்லிட்டு ஷோரூம் விட்டு வெளியே எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா நானும் சைக்கிள் வாங்கி கொடுக்குற பிளான்ல தாங்க வந்திருந்தேன். வெளியே சொல்லலைங்க. எப்படி தான் சைக்கிள் ஓட்டுறாரு பார்க்கலாம்னு பார்த்தா அவளா சைக்கிள் மேலே ஏறி உட்காந்துட்டு சூப்பராக ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோங்க, நான் சைக்கிள் வாங்க போறேன்னு சொல்லலை, அவங்க சைக்கிள் வேணும்னு கேட்கல. ஆனால் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு.